அதாவது இல்லம் முழுவதும் சுத்தமாக இருப்பதற்கும் நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராமல் இருப்பதற்கும் பாசிட்டிவ் எனர்ஜி பெருகுவதற்கும் என்ன செய்து கொள்ளலாம், அதாவது இல்லம் துடைக்கும் பொழுது அதோடு என்ன கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னென்ன கலந்து கொள்ளலாம் என்றால், இரவு முழுவதும் நன்றாக ஊற வைத்த வெந்தயம், மறுநாள் காலையில் அந்த நீரை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் நீர் வெந்தயம் போட்டு நல்லா கழுவிட்டு அந்த வெந்தயத்தை ஊற வச்சிடலாம். ஆனால் தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் அந்த வெந்தயத்தை நன்றாக அதை கலக்கிவிட்டு அந்த நீரை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு இருநூறு கிராம் நீர் இருந்தாலும் போதுமானதாக இருக்கும். அந்த நீரை எடுத்து நீங்கள் துடைக்கும் நீரில் போட்டு அனைத்து அறைகளிலும் அந்த வெந்தய நீர் படுமாறு இல்லத்தை துடைக்கும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இன்னொன்று வேப்பங்கொட்டைகள். வேப்பங்கொட்டைகளை எடுத்து அதை நன்றாக ஊற வைக்க வேண்டும் இரவில். அப்படி இல்லை என்றால் வேப்ப இலைகளை ஊற வைக்கலாம். ஊற வைத்து மறுநாள் காலை அந்த வேப்ப இலைகளை வடிகட்டி அந்த நீரையும் இல்லம் முழுவதும் துடைத்துக் கொள்ளலாம். இது இதுவும் நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். இந்த இரண்டில் ஏதோ ஒன்று செய்து கொள்ளலாம். அல்லது வாரத்திற்கு இரு இருமுறை துடைக்க முடியும் என்றால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளுக்கு நாளாக பயன்படுத்தி கொள்ளலாம். பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல சக்தி கிடைக்கும். பூச்சி பூச்சிகள் அண்டாமல் இருக்கும். நல்ல ஒரு அருள் கிடைக்கும் இல்லத்திற்கு என்றால் இந்த இரு வகையையும் வெந்தயமும் வேப்பிலையையும் நீராக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இரவு முழுவதும் ஊற வேண்டும், அது முக்கியமான ஒரு விஷயம். ஊறினால் மறுநாள் காலை அந்த நீரை எடுத்துக்கொள்ளலாம்.